தாய்மார்களே, சகோதரர்களே, இப்போது இந்த பிராந்தியத்தில் நல்ல மழை பெய்து நீண்ட காலமாக பருவமழை இன்றி ஏங்கி கிடந்த உங்களுக்கு நாளை முதல் விதைப்பதற்கு அனுகூலமான ஒரு பெரும் மழையை நீங்கள் பெற்று நிற்கிறீர்கள். இது ஒரு நல்ல அறிகுறி. மக்களின் சுபிட்சத்திற்கு அவசியமான நல்ல மழையை பெற்று சந்தோஷமாக இருக்கிறீர்கள். இந்த பிராந்தியத்தில் அடியேன் சுற்றுப்பிரயாணம் செய்து காங்கிரஸ் கட்சி என்ற தேசிய மகாசபையை உற்பத்தி செய்து அந்நியராகிய வெள்ளையர் ஆட்சி இந்தியாவை மாத்திரமல்லாமல் ஆசியா கண்டம் முழுவதையும் பிடித்து கொடுமைப்படுத்தினதும், அதனாலே தரித்திரம் இந்த நாட்டு மக்களை பிடித்து சீரழிப்பதையும் கண்டு அந்நியனை அழித்து ஒழிப்பதற்கு தேசிய மகாசபையை உற்பத்தி செய்ய வேண்டும் என்ற காலத்திலே, அன்றைக்கு நான் வேலை செய்து நின்ற காலத்திலே, இன்றைக்கு முதல் மந்திரியாக நாடாரிலிருந்து தன்னுடைய எம்எல்ஏ பதவியை இழந்துவிட்டு நிற்கிற ராஜாராம் நாயுடு வரை நான் இட்ட வேலைகளை செய்கின்ற எடுபிடி தொண்டர்கள்தான். நல்ல பெரியவர்களுக்கு உதவி செய்தால் அவர்களுக்கு நன்றி இருக்கும், சிறியவர்களுக்கு உதவி செய்தால் கௌரவமும் தீங்கும் ஏற்படும். அன்றைக்கு இந்த பிராந்தியத்திலே காங்கிரஸ் என்ற தேசிய மகாசபையை பயிர் செய்தோம். அதன் பலன் இப்படிப்பட்ட நன்றி கெட்டவர்கள் இன்று அரசாங்கத்திலே அமர்ந்திருக்கிறார்கள். அதை உணர்ந்திருந்தால் இந்த பிராந்தியத்திலே ராஜாராம் நாயுடு ஜாதி பித்து இருக்கிறது என்று சொல்வதற்கு துணிந்திருக்க மாட்டார். ஏன் என்று கேட்பவர்களுக்கு இந்தியாவை பற்றிய சம்பவத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவழித்து தன்னுடைய தொகுதியிலே ஓட்டு வாங்க அன்றைக்கு நின்ற சேத்தூர் ஜமீன்தாரை எதிர்த்து அவரோடு போட்டியிட்டு ராஜாராம் நாயுடு நின்ற காலத்திலே என்னிடத்திலே ஓடோடி வந்து என்னுடைய உதவி இல்லாவிட்டால் சேத்தூர் ஜமீன்தாரை தோற்கடிக்க முடியாது என்று என்னிடத்தில் ஒரு காகிதம் பெற்று சேத்தூர் ஜமீன்தார் இந்த பிராந்தியத்திலே தோற்கடிக்கப்படுகிறார். அப்போது ஜாதி கிடையாது. சாதாரணமாக இருந்த ராஜாராம் நாயுடு ஒரு ரோட்டு மேஸ்திரி தேர்தலில் போட்டியிட்டு ஜெயித்து வந்தது பழைய சரித்திரம். அதற்கு நான் உதவி செய்தேன். நான் மக்களிடம் ஓட்டு போடுங்கள் என்று சொன்னதனால் தான் ஓட்டு போட்டார்கள். அந்த பழைய சரித்திர விவரம் சாதாரண கூலியாக பாடுபட்டு கொண்டிருந்த ராஜாராம் நாயுடு வெள்ளையனின் சலுகை பெற்று இருந்த சேத்தூர் ஜமீன்தாரை தோற்கடிப்பதென்றால் அடியனிடத்திலே சாதிப்பித்து இருந்தால் ராஜாராம் நாயுடுவுக்கு தயவு செய்து ஓட்டு போடுங்கள் என்று காகிதம் கொடுத்திருக்க மாட்டேன். தேசிய மகாசபை என்பதன் பேராலே வைத்த பயிர் அதன் மூலம் இன்று இப்படி வளர்ந்து இருக்கிறது. அடியனுக்கு ஜாதி பித்து இருந்திருந்தால் என்னுடைய ஜாதி ஜமீன்தாரை தோற்கடிப்பதற்கு இந்த சாதாரண தொண்டனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கருதியிருக்க மாட்டேன். இதை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். சொல்வது அடியனின் பொறுப்பு. இதுதான் இருக்க முடியுமே தவிர எனக்கு வேறு என்ன இருக்க முடியும்? அப்படி இருக்கிற நேரத்தில் யார் தவறு செய்கிறார்கள் என்று மக்கள் தெரிந்து அவர்களுக்கு சரியான பாடம் கற்பித்த பிறகுதான் இந்த பிராந்தியத்திலே நடைபெறுகிற தேர்தலில் காங்கிரஸ் தோற்றது, வேறு ஒன்றும் இல்லை.
எந்த காங்கிரசின் பெயரை சொல்லி மக்களின் அபிமானத்தையும் ஆதரவையும் பெற்று மரியாதை பெற்றார்களோ அதை இழக்க நேரும் கடமை தவறி நடப்பவர்கள் என்று தெரிவித்துதான் நடைபெற்ற தேர்தல். அதனால்தான் தன்னுடைய குற்றம் என்ன, இனிமேல் அதை தெரிந்து தான் நல்லவனாக நடந்தால் இந்த நாடாருக்கும் அவர் சார்ந்தவர்களுக்கும் நல்ல காலம். தங்கள் எதை செய்து கொண்டிருக்கிறார்களோ அதவற்றை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டு அந்த தவறுகளை அடுத்தவர்கள் மீது சுமத்துவார்களானால் அது சாதாரணமாக சின்ன புத்தியை காட்டும். ஒரு சிறு குழந்தை, நல்ல பணக்கார வீட்டு குழந்தை நன்றாக சாப்பிட்டுவிட்டு கை கழுவுவதாக சென்று கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு ஏழை குழந்தையை பார்க்கிறது. பணக்கார வீட்டு குழந்தையின் கையிலே எச்சில் ஒட்டி கொண்டு இருக்கிறது. இதை நக்குவதற்காக இந்த குழந்தை முன்னே செல்கிற நேரத்தில் அந்த குழந்தை கை கழுவி விட்டால் இந்த குழந்தை சொல்கிறது நக்கி பெய்ய குழந்தை என்று. பஞ்சதந்திர கதையிலே வருகிறது இந்த கதை. நானாக சொல்வதல்ல, தன்னுடைய எளிகுணத்தை அடுத்த குழந்தையின் மீது ஏற்றி சொல்வது போல ஜாதி வெறியின் பேரால் ஒன்று சேர்ந்து கொண்டு தன் ஜாதி பிழைப்பிற்காக பெருமை அடைவதற்காக பிற ஜாதியை பிளவுபடுத்தி அதன் மூலம் தன் ஜாதி வாழ்கிற நிலைமையில இன்று இருக்கிறது. காமராஜரும் ராஜாராமும் தேவர் ஜாதி வெறியை கிளப்புகிறார் என்று சொல்வதிலே என்ன அர்த்தம் இருக்க முடியும் என்பதைத்தான் இந்த பரமன் சன்னதிதானத்திலே எப்படி விவசாயிகளுக்கு சுபிட்சம் ஏற்படுத்துமோ அதேபோல் இந்த சீர்திருத்த காங்கிரஸ் இன்றைய அரசியலிலே நல்ல வளத்தை உண்டாக்கும். அதற்கு மேலே இந்த நாடார் மாத்திரமல்ல, காலமே பொதுவாக கெட்டுவிட்டது. காலத்தை நினைக்கிற போது, கலியுகத்தின் கொடுமையை நினைக்கிற போது பெரிய பெரிய மனிதர்கள், பேரரசர்கள், பெரும் அரசியல்வாதிகள் என்று கூறப்படுகிற அகில இந்திய தேசியவாதிகள் இத்தனை பேர்களும் நினைக்கிற போது இந்த இரண்டு பேரை பெரிதாக நினைப்பதற்கு யோக்கியதை இல்லை. ஏனென்று கேட்டால், சென்ற மகா யுத்தத்துக்கு பின்னால் இந்த பனிரெண்டு வருஷங்காலமாக நாற்பத்தி ஐந்தில இருந்து இன்று வரை பஞ்சபாண்டவர்கள் வனவாசம் இருந்தது போல பல தலைவர்கள் மனம் வெறுத்து வாழ்ந்து வருகிறார்கள். பாரத யுத்தத்தின் மூலம் எப்படி பாண்டவர்கள் ஜெயித்து பகவத்கீதை தோன்றியதோ, ஒரு புதிய வாழ்வு ஏற்படுவதற்கு அக்கிரமம் ஒளிந்து யுத்த ரீதியால் அதேபோல் ஒரு புதிய இந்தியா ஏற்பட போகிறது. உலகம் எந்த நேரத்திலே யுத்தம் ஏற்படும் என்று பயந்து வாழ்கிறது. அக்கிரமக்காரர்களுக்கு தாங்கள் எதை செய்கிறோம் என்று புரியாது. புரிந்தாலும் புரியாத மாதிரி மேலும் மேலும் அக்கிரமங்களை செய்து கொண்டு போனால் எது லாபம் எது நஷ்டம் என்பது தெரியாது. அவர்களுக்கு கெட்டவர்கள் நல்லவர்கள் போல திரிவர், நல்லவர்கள் கெட்டது போல திரிவர். நாட்டை ஆளுகிறவன் எப்படி இருக்கிறானோ அப்படித்தான் சர்க்கார் இருக்கும். நல்ல உடல்நிலை உள்ளவனுக்கு வேப்பங்காய் கசக்கும், சர்க்கரை இனிக்கும். ஆனால் உடல்நிலை கெட்டு பித்தம் தலைக்கேறி நின்றால் வேப்பங்காய் இனிக்கும், சர்க்கரை கசக்கும். இது சாஸ்திரம், இதுதான் ரகசியம். அப்புறம் நல்ல மூலிகைகளை கொடுத்து குணப்படுத்தினால் வேப்பங்காய் கசக்கும், சர்க்கரை இனிக்கும். இது வைத்திய சாஸ்திரம், அறிந்தவர்களுக்கு தெரியும்.
அதை போல நல்லவர்களெல்லாம் சுயநலம் லஞ்சம் என்ற பித்தத்தினால் நிலை தடுமாறி நிற்கிற போது நல்லவர்களை எல்லாம் அவர்களுக்கு கெட்டவர்களாகப்படுகிறார்கள். இன்றைக்கு வரப்போகிற யுத்தம் எப்பொழுது துவங்கும்? பாகிஸ்தான் இந்தியா மீது படையெடுக்கிற போது ஆங்கிலேயனும் அவனுக்கு வேண்டியவர்களும் யார் பக்கம் நிற்பார்கள் என்று தடுமாறி கொண்டிருக்கிற நேரத்திலே இங்கே இருக்கிற காங்கிரஸ்காரன் தேர்தல் முடிந்ததுக்கு பின்னால் இந்த பக்கத்திலே ஜாதி வெறியை கிளப்பி விட்டு கொண்டிருக்கிறான். ஹரிஜனங்களே ஜாதி இந்துக்களோடு மோதவிட்டு வேடிக்கை பார்க்கிறான். அதுதான் இன்றைக்கு நடைபெறுகிற நாடகம். அதை நம்பித்தான் நாங்கள் வாழ வேண்டும் என்ற நிலைமையிலே காங்கிரஸ்காரனும் மந்திரிகளும் இருக்கிறார்கள். சிலர் பாரதத்திலே கேள்விப்பட்டிருப்பார்கள், அதாவது மகாபாரதத்திலே கௌரவர்கள் எப்படி பாண்டவர்கள் வனவாசம் இருந்த காலத்திலே தற்காலிகமாக சந்தோஷப்பட்டார்களோ, இனிமேல் பாண்டவர்கள் வரமாட்டார்கள் என்று திமிர் பிடித்து திரிந்தார்களோ, அதே போல லஞ்சத்திலே புரண்டு கொண்டு இருக்கும் இந்த கூட்டம் தேர்தல் காலத்திலே போலீஸை வைத்துக் கொண்டு முயற்சி செய்து அதில் தோற்றது. அதற்கு மேலே இப்போது ஸ்பெஷல் போலீஸை வைத்து பயமுறுத்த முடியும் என்று பார்க்கிறார்கள். திருவிளையாடல் புரிகிறார்கள். இந்த முட்டாள்களின் திருவிளையாடலே முதுகுளத்தூர் நாடகம். ஆனால் இன்றைக்கு அவர்கள் தேர்ந்து எடுத்திருக்கிற இந்த இடம் மிகவும் வேண்டாத இடம். பயந்த கோழைகள் நிறைந்த பிரதேசத்தை தேர்ந்து எடுத்திருந்தால் கொஞ்சம் ஓரளவு வசதி கிடைத்திருக்க முடியும். இந்த பிராந்தியத்தில் அவர்களுக்கு வெற்றி கிடைக்காது. அவர்கள் வேண்டாத பிரதேசத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கு தேர்ந்து எடுத்து இருக்கிற இடம் தற்காலிகமாக இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அவமரியாதையை இன்னும் சீக்கிரமாக கொண்டு வந்து சேர்க்கும். கிழக்கிந்திய கம்பெனி காலத்தில் பழைய பாஞ்சாலங்குறிச்சி சண்டை முதல் வெள்ளையனிடத்திலே போராடி வெள்ளையர்களின் ஆயுதங்களுக்கு அஞ்சாமல் சிறைச்சாலையை கண்டு நடுங்காமல் பல கொடுமைகளை அணிவித்து அதற்கு பின்னால் வெல்லிங்டன் என்னும் வெள்ளையன் தேசிய மகாசபையை தீர்மானிக்க மறியல் நடத்திய காலத்திலே பல துப்பாக்கி பிரயோகங்களை பார்த்து பரம்பரை வீரம் இல்லாத கோழைகள் அல்லர், சிறைச்சாலைகளை கண்டு அஞ்சுபவர்கள் அல்லர், ஆயுத போலீஸ் மட்டுமல்ல இராணுவமே வந்தாலும் எதிர்த்து நிற்கக்கூடியவர்கள், தங்களை காத்து கொள்ள தெரிந்த கோழைகள் அல்ல. இந்த சர்க்கார் தவறான வெட்கக்கேடான முறைகேடுகளை முறைகளை கையாண்டு இவர்களை அடக்க நினைத்தால் அது பயன் தராது. அது எங்கே போய் நிறுத்துமோ? வெள்ளையனுக்கு கொடுமைக்காரனுடைய அடக்குமுறைக்கே அஞ்சாத பரம்பரை இந்த கள்ள நோட்டு நாடாரின் பயன்படுத்தலுக்கு பணிந்துவிட மாட்டார்கள். இந்த பகுதியிலே அமைதியை நிலைநிறுத்த விரும்பினால் சர்க்கார் நல்ல காரியங்களை செய்ய வேண்டும். இதற்கு முன்னால் எல்லாம் வருஷ கணக்கிலே சொன்னோம். யுத்தம் எப்பொழுதும் வரலாம் என்று சொன்னோம். ஆனால் இனிமேல் நான் கணக்காக எதையும் சொல்ல முடியாது. யுத்தம் என்ற இடத்திலே வெடிக்கும் என்பதை தெரியாத நேரம். நாளைக்கே சண்டை வரலாம். சிரியா மீது மற்ற நாடுகள் யுத்தம் தொடங்கும் நிலை ஏற்பட்டு இருக்கிறது. அந்த நிலையில் பிரிட்டிஷ் இராணுவம் எந்த பக்கம் சாரும்? அப்போது ரஷ்யா என்ன செய்யும்? இப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் ரஷ்ய இராணுவ ராக்கெட்டுகள் லண்டனையே அழித்து ஒழித்து விடுமா என்பது புரியாத நேரம்.
அப்படி உலக நிலை இருக்கிற நேரம், இவ்வளவு மோசமான நேரத்திலே தான் முதுகுளத்தூரிலே காங்கிரஸ்காரன் இந்த ஜாதி கலவர நாடகத்தை நடத்துகிறான். இவர்களை எப்படியாவது ஒழித்துவிட வேண்டும் என்று காங்கிரஸ் நண்பர்கள் இவர்களின் ஆத்திரத்தை தூண்டிவிட்டு ஏதாவது நடந்தால் ஸ்பெஷல் போலீஸை வைத்து நசுக்கிவிடலாம் என்று திட்டம் போட்டிருக்கிறார்கள். இல்லையேல் இந்த மாதிரி ஒரு செயல் நடந்திருக்காது. நாங்கள் அரசியல் தெரியாதவர்கள் அல்ல, உண்மைக்கு புறம்பாக நடப்பவர்கள் அல்ல. உலக யுத்தத்தில் ஜப்பான் தோற்று சரணாகதி அடைந்த காலத்தில் நேதாஜி விமானத்திலே தப்பி போனார். நேதாஜி இறந்து விட்டதாக புரளி இருந்த நேரத்தில் ஆங்கிலோ அமெரிக்கன் இனிமேல் உலகத்திலே யுத்தம் வராது என்று கனவு கண்டு கொண்டு இருந்த காலத்தில் அடியன் இதற்கு மாறாக உலக யுத்தம் ஒன்று வந்த வரத்தான் வரும், அந்த யுத்தத்திற்கு பிறகு இந்தியா உண்மையான சுதந்திரம் அடையும், அந்த தர்ம யுத்தம் வெகு சீக்கிரத்திலே வரும் என்று சொன்னேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே அப்படி பேசுவதற்கு நிலை ஏற்பட்டிருக்குமானால் இன்றைக்கு இவர்கள் என்ன என்னை என்ன செய்ய முடியும் என்பதை உண்மை காங்கிரஸ்காரர்களுக்கு விளங்க வேண்டும். ஆனால் சில்லறையாக இருக்கிற அவசர புத்தி பெரியவர்களுக்கு வராது, வர முடியாது. வந்தால் அதை சீக்கிரமாக செய்தால் பணம் என்ன வரும் என்று உலகத்திற்கு தெரியும். அவசரப்பட்டு ஏதாவது செய்தால் இவர்கள் கொடுமைக்காரர்கள் என்று எங்களை உலகம் கருதிவிடுமே என்றுதான் இன்றைக்கு நாங்கள் பொறுமையாக இருக்கிறோம். உலகு ஒப்புவதற்காக இப்படி பொறுமையாக இருக்கிறோம். இதை கண்டு அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்றோ அல்லது நாங்கள் பயந்தவர்கள் என்றோ காங்கிரஸ்காரர்கள் கருத வேண்டாம். முதலில் தேர்தல் காலத்தில் அவர்களுக்கு ரொம்ப சர்வ சுதந்திரமாக வெற்றி கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார்கள். அதற்காக பிரதேசத்தை மிக பெரிது ஆக்கினார்கள். நான் யாரோடும் வலுச்சண்டைக்கு போவதில்லை. முதல்வர் மந்திரியின் பிரதேசத்தை விட பெரிதாக்கினார். விருதுநகர் பிரதேசத்தை என் தொகுதியிலே சில இடங்கள், ஏற்கனவே இருந்த அருப்புக்கோட்டை பார்லிமெண்ட் தொகுதியிலிருந்த சில பிரதேசங்கள் முதுகுளத்தூர் தொகுதிக்கு மாற்றினார்கள். இது தேவையில்லை, அதுதான் தொலையட்டும் என்றால் முதுகுளத்தூரை இரட்டை மெம்பர் தொகுதியாக்கினார்கள். ஏற்கனவே சிடி நாயுடு நின்று ஏராளமாக பணம் செலவழித்து தோற்று போன தொகுதி, இதில் தேவர் போட்டியிட்டால் கட்டாயம் தோற்று விடுவார்கள் என்று கருதினார்கள். அதற்கு மேலே அது ஒரு நல்ல தொகுதியாக இருக்கிறது என்று அவர் போட்டியிடாமல் அடுத்த தொகுதியிலே போடுவாரானால், இவர் செல்வாக்கு உள்ளவரானால் ஏன் உள்ளூரிலே போடக்கூடாது? ஏன் சொந்த தொகுதியை விட்டு வர வேண்டும்? நல்ல மாடா இருந்தால் உள்ளூரிலே விலை போகாதா என்று பிரச்சாரம் பண்ண சந்தர்ப்பத்தை எதிர்பார்க்கிறார்கள். கடலுக்கும் மலைக்கும் இடையே வைக்கப்பட்ட தொகுதி, இவ்வளவு அகல நீண்டம் நீளமுள்ள தொகுதி, பல இடங்களுக்கு போய் வரவே முடியாது. இவ்வளவு பெரிய தொகுதி இந்தியாவிலேயே வேறு ஒன்றும் கிடையாது. இதன் எல்லையை எடுத்துக்கொண்டால் கிழக்கே ஏர்வாடி சமுத்திர சமுத்திரக்கரை, மேற்கே வத்திராயிருப்பு, மேற்கே தொடர்ச்சி மலை, வடக்கே மதுரை ஓரத்தில் உள்ள பிரதேசம், தெற்கே தூத்துக்குடி, இதற்குள் அடங்கியது என் தொகுதி. இப்படி வைத்ததோடு மாத்திரமல்லாமல் லஞ்சத்தை கொடுத்து அடியனை தோற்கடிக்க பார்த்தார்கள். பத்து தொகுதியிலேயும் லஞ்சம் கொடுத்தார்கள். அதற்கு மேலே ஏழு எட்டு தொகுதியிலே காமராஜர் கள்ள நோட்டு அடித்து செலவழித்தது மட்டும் மூணு கோடிக்கு கிட்டத்தட்ட சர்க்கார் அதிகாரி கொடுத்த புள்ளி விவரம் மட்டும் இருபத்தி மூன்று லட்சத்து ஐம்ப எண்பத்தி ஏழாயிரத்தி சொச்சம். இது சத்திய கணக்கு. ரகசியமாக செலவழித்தது எத்தனையோ, நீங்களே கணக்கு போட்டு பார்த்து கொள்ளுங்கள். அப்படி இருந்தும் அடியன் எல்லா இடங்களிலும் வேலை செய்ய நேரமில்லை. மாகாணம் பூராவும் செய்ய வேண்டிய எதிர்பார்ப்பு இருந்தது. சில இடங்களுக்கு தான் போக முடிந்தது. அங்கே இருக்கிற எம்எல்ஏவுக்கு ஓட்டு போட சொல்லி எனக்கு ஓட்டு போட சொல்ல மறந்துவிட்டு இறங்கிய மேடைகள் பல. இது உலகத்திற்கு தெரியும். இந்த நிலைமையில் ஓட்டர் மகாஜனங்களின் ஆசியால் அடியேன் வெற்றி அடைந்தேன். அதே நேரத்தில் சர்வ சுதந்திரத்தோடு போட்டியிட்ட காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் தோற்றுப்போன தோற்று போயது. இந்த நிலைமையில் தான் நடைபெற்ற உண்மையான சம்பவம் இதுதான். அதற்கு மேலே அகிம்சாவாதிகள் என்று சொல்லிக்கொள்ளும் அயோக்கியர்களே, பத்து ஆண்டு ஜனநாயக ஆட்சியை நடத்தியதாக கூறும் காங்கிரசினே ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி கூடிய சீர்திருத்த காங்கிரஸ்காரர்களான இருபத்தி ஒன்பது பேர் அபேட்சாபத்திரம் போட்டு தோற்கடித்து வந்திருக்கிறோம். தேர்தல் பதினாறு நாளிலேயே வந்தது. நாம் பல பெரிய கட்சிகளை பல வருஷங்களாக அரசியலை வைத்து பிளப்பு நடத்திய கட்சிகளை தோற்கடித்து வெற்றி பெற்று நல்ல பெரிய எதிர்க்கட்சியாக வந்தோம். ஆகையினால் இத்த காரியங்களை எடுத்து உங்களுக்கு சொல்ல வேண்டி இருக்கிறது. அதற்கு மேலே இந்த மாகாணத்தில் நாம் நல்ல எதிர்க்கட்சியாக இருப்பதால் காங்கிரஸ்காரனின் லஞ்சத்தையும் அயோக்கியத்தனத்தையும் எடுத்து உங்களுக்கு விளக்க முன் வந்திருக்கிறேன். அது என்ன? சங்கரன்கோவில் தாலுகாவில் ஒரு பெரிய குளம் இருக்கிறது. அதை நாங்கள் ஆறு லட்சம் ரூபாயிலே மராமத்து பண்ணினோம். கால்வாய் வெட்டிவிட்டோம். அதன் மூலம் பத்து டன் அரிசி உற்பத்தியாக இருக்கிறது என்று ஐந்து ஆண்டு திட்ட அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த குளம் அப்படியே இருக்கிறது, மராமத்து செய்யவில்லை. இந்த காமராஜர், ராஜாராம் நாயுடு போன்ற லஞ்ச பேர்வழிகள், கோசல்ராம் என்ற அயோக்கியன் பரம்பரை இந்த சாதாரணமாக செய்துவிட்டார்கள். சட்டசபையிலே இதை பற்றி கேட்டதற்கு என்ன செய்தார்கள்? மானமுள்ள வெக்கமுள்ள மந்திரி சபையினால் கலைக்கப்பட்டிருக்கும், இல்லை ராஜினாமா செய்திருப்பான். அப்படி தப்பான கணக்கை போட்ட அதிகாரி சர்க்காரிலே இருக்க மாட்டான். ஆனால் இந்த மானங்கட்ட சர்க்காராக இருப்பதால் இதற்கு என்ன பதில் சொல்கிறான் என்றால், இது அச்சுப்பிழை என்று சொல்லுகிறான். அச்சுப்பிழை என்ன என்றால் ஒரு காலனா ஓரணா இரண்டனா அச்சுப்பிழையாக இருக்கலாம். சங்கரன்கோவில் தாலுகாவில் குள மராமத்து பணி ஆறு லட்சம் ரூபாய் கொள்ளையடிச்சது. அதை மராமத்து பணி பத்து டன் அரிசி உற்பத்தியானது. இவ்வளவு அச்சுப்பிழையாக இருக்க முடியுமா? அது எதை காட்டுகிறது என்றால், ஆள்கிற இந்த ஆட்சி முழு பொய் என்பதை தவிர வேறு எதை காட்டுகிறது?
இதை சும்மா விட்டுவிடுவதாக இல்லை. அதை ஹைகோர்ட் நீதிபதி மன்றத்திலே கேஸாக போட்டு அதற்குரிய மரியாதையை இந்த நாடாருக்கு கிடைக்க வழி செய்ய போகிறேன். இப்படி நாம் எதிர்க்கட்சியாக வேலை செய்யும் போது நம்மை பற்றி மக்களுக்கு ஒரு கெட்ட எண்ணம் உண்டாக்க வேண்டும் என்ற நாடகம்தான் முதுகுளத்தூர் கலவர நாடகம். சின்ன மனிதன் நினைப்பதை நடைபெற விட மாட்டான் ஆண்டவன். ஆண்டவன் நினைப்பது நடைபெறும். எத்தனையோ காலமாக ஆங்கிலேயன் சர்க்கார் சிரமப்பட்டு பல துப்பாக்கி பிரயோகங்களை நடத்தி காட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டில் கள்ளுக்கடை மறியல் நடைபெற்ற காலத்திலே போலீஸ்காரர்கள் தொண்டர்களை அடித்து நாய் போல இழுத்து எறிந்த காலத்தில் இந்த பிரதேசத்தில் எத்தகைய நிலைமை ஏற்பட்டது? போலீஸ்காரர்களின் துப்பாக்கி தூள் தூளாக பறக்கவில்லையா? அதை தவிர இதுவரை அடியன் வெள்ளையன் போட்ட கேஸ்களில் எத்தனை வகுப்புவாத கேஸ்களில் ஜெயித்திருக்கிறேன். அந்த கேஸ்களை நடத்துவதற்காக வாங்கிய மூன்று அணா காப்பி காகிதம் மட்டும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாயாகும். இந்த கேவலமான தவறான சின்ன புத்தி உள்ள இந்த தொண்டர் இன்றைக்கு முதல் மந்திரி. இன்றைக்கு மானங்கெட்ட முறையில் போலீஸ் வைத்து என்னை ஏதாவது செய்து விடலாம் என்றால் என்ன நடக்கும் என்று உலகத்துக்கு தெரியும். ஆகையால் தான் மிக பொறுமையோடு பார்த்து கொண்டு நிற்கிறோம். ஏனென்றால் சட்டம் இருக்கிறது, உலகத்தில் நியாயம் தர்மம் இருக்கிறது, மத்திய அரசாங்கம் இவர்களுக்கு மேற்பட்ட ஒன்று இருக்கிறது, அது என்ன செய்ய போகிறது என்று எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த நிலைமையிலே சமீபத்தில் நடைபெறப் போகிற காங்கிரஸ் சீர்திருத்த மாநாடு, அதற்காக வேண்டிய எல்லா பிரதேசத்திற்கும் அறிக்கை வந்திருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது எவ்வளவோ இருக்கும். இது நடைபெறுகிற போது அதன் பேரால் நடைபெறுகிற சம்பவங்கள் தமிழ்நாட்டிலே மாத்திரமல்லாமல் அகில இந்தியாவிலிருந்து வருகிறவர்களின் மூலம் இந்தியா முழுவதும் பரவும். அந்த நேரத்திலே தான் மாநாட்டை நிறுத்திவிட மாநாட்டுக்கு இடம் கொடுக்க முடியாது என்று சொல்லுகிற ஒரு நகரத் தலைவரை பார்க்கிறோம். இதுவரைக்கும் காங்கிரஸ் முனிசிபல் சபை ஏகமனதாக கொடுக்கலாம் என்று தீர்மானம் நிறைவேற்றிய பிறகு இன்றைக்கு சேர்மனம் கொடுக்கலாம் என்று சொல்லுகிற அளவிற்கு இருக்கும்போது காங்கிரஸ் மந்திரி சபை குறுக்கிட்டு ஒரு பெண்மணி ஒரு கல்யாணத்தை நிறுத்துவதற்கு சீப்பை ஒழித்து விட்டால் எப்படி கல்யாணம் நடைபெறும் என்று செய்தது போல சீப்பை ஒழித்து வைத்து விட்டால் கல்யாணம் நின்று விடுமோ? கல்யாணம் ஆன பிறகு தலைவாரி கொள்ளக்கூடாதோ? இந்த சின்ன புத்தி உள்ள பெண்மணி மாதிரி மகாநாட்டுக்கு இடம் கொடுக்காதே என்றால் மகாநாடு நின்று விடுமோ? காங்கிரசுக்காரர்கள் இப்படி கீழான தவறான காரியங்களை செய்கிறார்கள். இப்படி இடம் தரமாட்டேன் என்று சொல்லுகிற மானங்கட்ட முனிசிபல் பணத்திலிருந்து செலவழித்து கட்டிய இடம், பொதுமக்களுக்கு பயன்பட வேண்டிய இடம், இந்த நிலைமையில் நடந்து கொண்டு அவர்கள் நியாயம் பேச வருகிறார்கள். அடுத்தவர்கள் சரியாக நடந்து கொள்வதில்லை என்று இது எப்படி இருக்கிறது? வெளியில் மலங்கழித்து சென்றுவிட்டு வந்த ஒருவன் சுத்தம் செய்து கொள்ளாமல் அடுத்தவனை பார்த்து நீ என்ன தினந்தோறும் குளிப்பதில்லையே என்று குறை சொல்வது மாதிரி இந்த காமராஜ், ராஜாராம் நாயுடு இந்த இரண்டு பேரின் வீரம் எல்லோருக்கும் தெரியும். இந்த நிலைமையிலே இந்த நாடாரின் சின்ன புத்தி மாறுவதற்கு நல்ல காலம் வருவதற்கு காலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம்.
நாங்கள் ஏதாவது அவசரப்பட்டு செய்தால் தீவிரவாதிகளின் செயல் கெட்டுவிடும். பஞ்சபாண்டவர்கள் பனிரெண்டு வருஷம் வனவாசம் இருந்தது போல இருந்துவிட்டு ஆட்சியை பார்த்து விட்டோம். இவர்கள் பேசிய அகிம்சையில் அகிம்சை இல்லை, பிழைப்புக்காக பேசிய பேச்சு. உண்மையிலே சங்கரன் கோவில் தாலுகாவிலே ஆறு லட்சம் விழுங்கிய இந்த பரம்பரை வெள்ளையனுக்கு பிறகு நாட்டை தனக்கு அடிமையாக்கிக் கொள்வதற்காக நடித்த நடிப்பு என்பதை மக்களுக்கு எடுத்து காட்டுவதற்காகத்தான் பாடுபடுகிறேன். காங்கிரஸ்காரன் என்ன செய்கிறான்? தன் தவற்றை மறைக்க காளை மாட்டு பெட்டியை காட்டுகிறான். தேர்தல் சின்னம் காளை மாடு. அதனால் விவசாய மக்கள் என்ன நினைக்கிறார்கள்? இந்த மாடு நம்முடைய மாடு, நாம் உழுகிற மாடு, நாம் வண்டி அடிக்கிற மாடு, காங்கிரஸ் நமக்காகத்தான் இருக்கிறது என்று ஓட்டை அங்கே போட்டு வருகிறார்கள். ஆனால் காங்கிரஸ் உண்மையிலே விவசாயிகளுக்காக இருக்கிறதா என்று பார்ப்போம். நம் நாட்டை கிராமத்தை சுற்றி பார்க்கிறோம். அந்த விவசாயி எப்படி இருக்கிறான் என்று பார்க்கிறேன். அவன் வீடு மழைக்கு இடிந்து இடிந்து வீடும் சரிந்து சரிந்து குட்டி சுவராகி நாலாவட்டத்திலே கட்டாந்தரையாகி வருவதை பார்க்கிறோம். அதே நேரத்தில் வியாபாரிகளை பார்க்கிறோம், அவருடைய வாழ்வை பார்க்கிறோம். அங்கே புதிய புதிய மாளிகைகள் மாத்திரமல்லாமல் அந்த வெள்ளைக்காரன் நம்மை சுரண்டி வருகிறான் என்று சொன்னோமோ, அதே முறையில் இந்த வியாபார கூட்டம் கள்ளநோட்டு ரகசியம் நிற்கிறது. நாம் விவசாய பரம்பரை, பருத்தி விதைக்கிறவர்கள். அந்த பருத்தியை சிரமப்பட்டு எடுக்கிற காலத்தில் நிழலில் உள்ள பஞ்சும் உண்டு, நன்றாக உள்ள பஞ்சும் உண்டு. இதை கஷ்டப்பட்டு பிரித்து சேர்த்து அதை விற்க விவசாயி விரும்புகிறான். அது விதைத்து வீட்டுக்கு வந்து சேர்ந்த பிறகு அந்த பருத்தியை விற்பதற்கு உற்பத்தி பண்ண விவசாயிக்கு முடியாது. அவன் அதற்கான தரகனை எதிர்பார்த்து கொண்டு உட்கார்ந்திருக்க வேண்டும். என்ன ஐயா, பருத்தி போடலையா இன்னும் என்று கேட்டுக்கொண்டு அந்த தரகன் வருவான். பருத்தி போடாமலே என்ன விலை தெரியலே என்பான். விலை தெரியாதா? விருதுநகர் மார்க்கெட்டிலே பொதி இவ்வளவு என்று இரண்டு நாளைக்கு முன்னையே வெளியாயிடுச்சே என்று சொல்லுவான். பாடுபட்டு விவசாயி சிரமப்பட்டு பருத்தி பொறுக்கிறவனுக்கு அந்த அதிகாரம் இல்லை. பாடுபடாத மூன்றாவது மனுஷன் நாடாருக்கு இப்படி விலை வைக்கிற உரிமை இருக்கிறது. அதுதான் கள்ள மார்க்கெட் ரகசியம். அதை போல் உளுந்து உற்பத்தி பண்ணுகிறவனுக்கு அதற்கு விலை வைக்க உரிமை கிடையாது. அதற்கு விலை வைக்கிறது விருதுநகர் வியாபாரி. அதை போல மிளகாய் இதற்கு விலை நிர்ணயம் செய்கிறவன் விருதுநகர் வியாபாரி. அதை போல மஞ்சளை சிரமப்பட்டு கமலையிலே உற்பத்தி பண்ணுகிற விவசாயி அதற்கு விலை வைக்கிறது விருதுநகர் வியாபாரி. அப்படியானால் விவசாயி பாடுபட வேண்டியது, அதற்கு விலை வைக்கிற அதிகாரத்தை வச்சிருப்பது காமராஜ நாடார் பரம்பரை, அதற்கு பங்காளி ராஜாராம் நாயுடு பரம்பரை. இதை தவிர இதற்கு வேறு என்ன பொருள் இருக்க முடியும்?
இன்றைக்கு கதர் சட்டைக்காரன் ஆட்சி, அவன் சொல்லுகிற ஜனநாயகம், இதற்கு சட்டம் இடம் தருகிறது. விவசாயி உற்பத்தி பண்ணுகிறான், அவனுக்கு இல்லாத உரிமை வியாபாரிக்கு இருக்கிறது. இதுதான் தேசாபிமானமா? இதற்காகவா பல தியாகங்களை செய்தோம்? இப்படி நான் சொன்னால் தேவர் ஜாதி பித்தை கிளப்புகிறார் என்று கண்டிக்கிறார்கள். இந்த அக்கிரமத்தை பேசினால் இது ஜாதி பித்தா? அந்த காலத்திலே விவசாயிகளுக்காக கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் முன்வராத காலத்திலே விவசாய சங்கங்களை வைத்து ஜமீன்தார் இனத்தவர்களுக்கு எதிராக நான் பாடுபட்டேன். அவர்கள் ஒளிந்தால்தான் விவசாய சுபிட்சமாக வாழ முடியும் என்று பாடுபட்டோம். அது ஜாதி பித்து இல்லையா? அப்போது இல்லாத ஜாதி புத்தி இப்போது மாத்திரம் வந்து விட்டதா? இப்போது இந்த பிளாக் மார்க்கெட் நாடார் பரம்பரையை ஒழிக்கணும் என்றால் மட்டும் அது ஜாதி பித்தா? இதை எதிர்த்து பேசினா தவறா? அக்கிரமத்தை எதிர்த்து தாட்சணியம் இல்லாது பேசினால் அது ஜாதி பித்தா? வியாபாரி செய்கிற அக்கிரமத்தை எடுத்து சொல்றது ஜாதி பித்தா? வியாபாரத்தை கள்ளத்தராசை கையில வைத்துக்கொண்டு கள்ள நோட்டு அடித்து லஞ்சத்தை கொடுத்து ஆட்சியை கையில வைத்திருப்பதன் ரகசியம் இதுதான். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஆசை தம்பி நாடார் காமராஜ் நாடாருக்கு பணம் கொடுப்பதன் ரகசியம் என்ன? அவர் ஜஸ்டிஸ் கட்சி பரம்பரை. பழைய காங்கிரஸ் தலைவர் வெங்கடாசாமி நாயுடுவை ஆசை தம்பி சென்னையிலே தோற்கடிக்க ரகசியம் என்ன? காமராஜ நாடாரும் வியாபார கள்ளநோட்டு கும்பலும் ஆசை தம்பிக்காக வேலை செய்யவில்லையா? எது தேசாபிமானம்? பழைய காங்கிரஸ் தலைவர் குமாரசாமி ராஜாவை எதிர்த்து அவருடைய சொந்தக்காரன் எஸ் கே ராஜா போட்டி போட்டு தேர்தலை தோற்கடித்தது சரித்திரம். உலக அரசியல் மேதை ராஜாஜியை மதுரை ஜில்லா காங்கிரஸ் தலைவர் டி ஜி கிருஷ்ணமூர்த்தி எதிர்த்து பதவியிலிருந்து விரட்டியது தேசாபிமானம். என்னை எதிர்த்து என் தொகுதியிலே நிற்பது என் கழகத்தானே அன்றி வேற ஒருத்தன் இன்னும் வரவில்லையே. காமராஜ் நாடாரை எதிர்த்து ஒரு நாடார் ஓட்டி ஓடுகிறாரா? கிடையாது. இதை சிந்திக்க வேண்டும். நாடார் எந்த கட்சியில் இருந்தாலும் அவனெல்லாம் ஒன்று. அதிகாரத்தை தன் கையில் வைத்துக் கொள்கிறான். என்ன செய்ய வேண்டுமானாலும் தயங்க மாட்டான். எதற்காக எதிர்க்கட்சி இருக்கிறது? எதிர்க்கட்சி வைத்திருந்தால் விருதுநகரில் ஆசைத்தம்பி நாடார் எதிர்த்து போட்டியிருக்க வேண்டும். அது அரசியல், தேசாபிமானம். அதன் ரகசியம் என்ன என்கிற போதுதான் அந்த இடத்திலே தான் ஜாதி பித்து வருகிறது. ஆனால் நம்மை பார்த்து சொல்கிறார்கள் ஜாதி பித்து என்று. இனி இந்த பிரச்சாரம் பிரயோஜனப்படாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே ஐம்பத்தி ஏழிலே மக்கள் விழிப்புணர்வு அடைந்து விட்டார்கள். நாடார் அரசாங்கம் வியாபாரியின் அரசாங்கமாக இருந்தால் விவசாயிகளுக்கு நன்மை உண்டா? ஒரு நல்ல அரசாங்கம் வேண்டும் என்றுதான் சீர்திருத்த காங்கிரஸ் பாடுபடுகிறது.
சீர்திருத்த காங்கிரஸ் என்ற விதையை இங்கே பயிரிடுகிறோம். இதை நல்ல முறையில் பாதுகாத்து பலன் தரும்படி செய்வது உங்கள் பொறுப்பு. இன்றைக்கு கூட்டத்திலே சமீபத்தில் நடைபெற்ற ஒரு அக்கிரமத்தை பற்றி ஒரு தீர்மானம் இருக்கிறது. சமீபத்திலே Mudukulathor பிராந்தியத்திலே முறைதவறி தேர்தலிலே தோற்ற காங்கிரஸ் கூட்டம் பலாத்காரத்தை தூண்டிவிட்டது. அரிஜனங்களை இந்துக்களுக்கு எதிராக தூண்டிவிட்டு இருக்கிறது. கலகத்தை அடக்குவதாக சொல்லி கொண்டு போலீஸ் மக்கள் மீது பழி வாங்குகிறது. கீழத்தூவல் என்ற கிராமத்திலே வாலிபர்களாக ஐந்து பேரை பிடித்து அவர்கள் கையை பின்னாலே கட்டி ஊரணிக்குள்ளே கொண்டு நிறுத்தி சுட்டிருக்கிறார்கள். சுட்டுவிட்டு மக்கள் கலகம் செய்ய வந்தார்கள், அதனால் போலீஸ் சுட்டது என்று கற்பனையாக பதிவு செய்திருக்கிறார்கள். கிராமத்தில் இருக்கிற பெண்களையும் மற்றவர்களையும் வரவிடாமல் ரிசர்வை வைத்து தடுத்து நிறுத்தி இப்படிப்பட்ட இழி செயலை, படுபாதகத்தை பஞ்சாப் படுகொலையை விட மோசமாக போலீசார் செய்திருக்கிறார்கள். இந்த பிராந்தியத்திலே காங்கிரஸ் ஆட்சியில் காமராஜர் தலைமையில் டயர் என்ற வெள்ளைக்காரன் செய்ததை விட படுமோசமான செயல் இது. இதற்கு இந்த மாகாண சர்க்கார் பொறுப்பாக இருப்பதால் மத்திய சர்க்கார் தலையிட்டு இதில் நீதி வழங்க வேண்டும். பஞ்சாப் படுகொலையை விட மோசமான செயலை நடத்தி காட்டியிருக்கிறார் என்று பண்டித ஜவஹர்லால் நேருவிற்கு கடுமையான வாசகத்திலே தந்தி கொடுத்திருக்கிறேன். சட்டப்படி முறையான விசாரணை நடத்த வேண்டும் என்று இதன் பேரில் தான் அறிக்கை வந்திருக்கிறது. நாங்கள் கேட்டது நீதி விசாரணை. மாகாண சர்க்கார் நடத்துவது அதாவது நிர்வாக விசாரணை. இது மிகப்பெரிய தவறு. மத்திய சர்க்கார் முறையாக நடந்து கொண்டு விசாரணை நடத்தினார் மத்திய சர்க்காருக்கும் நல்ல காலம், மாகாண சர்க்காருக்கும் நல்ல காலம். அதை விட்டு நேர்மை தவறி நடப்பார்களேயானால் பின்னால் என்ன ஏற்படும் என்று சொல்ல முடியாது. சண்டை போட தெரிந்தவர்கள், பழக்கப்பட்டவர்கள் பின்னால் பார்த்து கொள்கிறோம். இந்த நிலைமையிலே நடைபெற்ற சம்பவத்திற்கு ஒரு மத்திய சர்க்கார் விசாரணை, நீதிபதி விசாரணை வேண்டும். இதை செய்வதற்கு சர்க்கார் தயாராக முன்வர வேண்டும். தவறினால் வெறும் தீர்மானம் போடுவது மாத்திரமல்ல, அல்லது வெறும் கண்டன முறை மாத்திரமல்ல, வெறும் சத்தியாகிரகம் செய்கிற பரம்பரை மட்டுமல்ல, முறையாக சிப்பாய் பரம்பரையிலே வந்த அரசியல்வாதிகள். ஆகையால் ஆயுதம் தாங்கி போரிட வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். மத்திய சர்க்காரை எதிர்த்து ஆயுதம் தாங்கி உள்நாட்டு யுத்தம் பண்ணுகிற நிலைமை ஏற்படும். நாங்கள் சொல்வது கஷ்டமாகத்தான் இருக்கும். இந்த தீர்மானத்தை எதிர்ப்பவர்கள் இருந்தால் ஆட்சேபனையை தெரிவிக்கலாம். அப்போது ஏகமனதாக நிறைவேறியது. இந்த பிராந்தியத்திலே காங்கிரஸை ஒழிப்பதிலே நல்ல முறையில் பாடுபடும் பெரிய வாழ குருவா ரெட்டியார் இருக்கிறார். எலெக்ஷன் சமயத்தில் மட்டும் அணுகுமுறையில் இல்லாமல் எப்பொழுதும் எல்லோருக்கும் உதவி செய்வார். சன்னிதானத்திலே இருந்து சபதம் எடுத்துக்கொள்வோம். வரப்போகிற நவீன பாரதத்தை நடத்துவதற்கு எல்லோரும் உதவ வேண்டுமென்று கேட்டுக்கொண்டு, இவ்வளவு பெரிய வரவேற்பை எனக்கு கொடுத்து இவ்வளவு நேரம் ஈரத்திலே நின்று பொறுமையோடு என் பிரசங்கத்தை கேட்ட வாலிபர்களுக்கும் கிழவர்களுக்கும் பெண்களுக்கும் இந்த ஏற்பாட்டை சிறந்த முறையில் செய்த பெரிய வாழகுருவா ரெட்டியாருக்கும் என் சிரம் தாழ்த்தி என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.